Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராஜநாடி கா பார்த்திபன் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ ஜாதகம் எடுத்துக்கிட்டா நிறைய பேருக்கு நிறைய நிறை குறைகள் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஒரு நிறைவான ஜாதக அமைப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாதகம் நீங்க பார்த்திருக்கீங்க?
இருக்குங்க. அதாவது நிறைவு அப்படின்னோடனே நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்கும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒருத்தர் வேலையே இல்லாமல் இருக்கிறாரு, கல்யாணம் கூட ஆகலை, ஆனால் ஹாப்பியாக இருக்கிறாரு. இப்போ அப்துல் கலாம் கல்யாணம் ஆகலை, ரொம்ப கம்மியான சம்பளம் தான். அந்த கடைசியாக வரும்போது ஒரு பெட்டி ரெண்டு பனியன் தான் எடுத்துகிட்டு வந்தாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தாரா இல்லையா? ஹாப்பியாக இருந்தாரா இல்லையா? அப்போ ஹாப்பி அப்படிங்கிறத நீங்கள் என்ன நினைக்கிறீங்களா? ரத்தன் டாட்டா மாதிரியும், ரத்தன் டாட்டாவுக்கே ரூம் இல்லைங்கிறாங்க இல்லைங்களா? எலான் மஸ்க்குக்கு பெரிய வீடு இல்லைங்கிறாங்க. ஃபேஸ்புக்குடைய ஓனர் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் தான் இருக்குது, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வாடகைக்கு இருக்கிறாருங்கிறாங்க. அப்போ எது நிறைவு அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா? என்னை பொறுத்தளவுக்கு எவ்வளோ கிடைச்சாலும் அதை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறது பேர் தான் நிறைவு. அந்த நிறைவு ஒரு ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்துருந்தால் அவங்களுக்கு கிடைக்கும். குருவிலேருந்து 5லேயோ, குருவிலேருந்து 9லேயோ, குருவிலேருந்து 7லேயோ சனி இருந்தால் அவங்க நிறைவான வாழ்க்கை வாழ்ந்துடுறாங்க. அவர் வாழ்க்கையில் என்ன வேணால் அடி வரலாம், நிறைவு நாள் வேலை இல்லாமல் போயிடலாம், நிறைய நாள் பொருளாதாரம் இல்லாமல் போயிடலாம், பொண்டாட்டி வீட்டை விட்டு போயிடலாம், பிள்ளைகளே இல்லாமல் போயிடலாம். ஆனால் அப்பயும் என்ன செய்வாருங்க, ஒரு ஹாப்பியாக தான் இருப்பார். அப்படி ஒரு மிதப்பாக இருப்பார் ஆள். அந்த மிதப்புக்கு காரணம் குருவும் சனியும். ஒரு ஜாதகத்தில் ஃபினான்ஷியலாகவும் குரோத் ஆகிறார் அப்படின்னா குரு சனி சுக்கிரன் இந்த மூணு சேர்ந்துச்சுன்னா கொஞ்சம் குரோத்தாக இருப்பாங்க. அப்போ இந்த ரெண்டும் தான் மேட்ரு. அப்போ இந்த ரெண்டும் சரியாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு ஹாப்பியாக இருப்பாங்க. அந்த ஜாதகத்தில் சூரியனும் கொஞ்சம் பவர் ஆயிடுச்சு, சூரியன் வந்து ஆட்சி உச்சம் பெற்றுருச்சு, பரிவர்த்தனை இல்லைன்னா சந்தியில் இருக்குது அப்படின்னா அவங்க கொஞ்சம் தன்னுடைய வாழ்க்கையை தானாகவே முடிவு பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் பொசிஷன் வந்துட்டு அதில் நிறைவடைவாங்க. அப்போ குரு சனி ரெண்டும் தான் இணைவு தான் வந்து பெர்ஃபெக்டான ஒரு இது. இதை வந்து குரு பிரம்மகத்தி தோஷம்னு ஜோசியத்தில் சொல்கிறாங்க.
ஆமா சார்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? பிரம்மகத்தி தோஷங்கிறது அசுரர்களை வென்றதுனால் வந்தது. அப்போ பிரம்மகத்தி தோஷம் மனிதர்கள் அசுரர்களை வென்றாங்கன்னு நினச்சிக்க வேண்டியதான். அப்போ பொதுவாக ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்து தான் அவங்க ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஹாப்பிங்கிறத மீன்ஸு சந்தோஷம் இல்லை, இருக்கிறதுலே இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷப்படுறாங்க, நிறைவாக இருப்பாங்க. இவங்க வந்து சின்ன வயசுலேயே சம்பாதிக்க வந்துடுவாங்க, பெருசாக யாரோட அட்டாச் ஆக மாட்டாங்க, சித்தப்பா பெரியப்பான்னு கூட யாரையும் கூப்பிட மாட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பெருசாக இருக்கும், அதுலேயும் போய் பெருசாக அட்டாச் ஆக அதுலேயும் கொஞ்சம் ஜென்யூனாக இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய மைண்ட் செட் இருக்கும். தன்னுடைய ஒருத்தவங்களை பார்க்குறப்ப நம்மளை மாதிரி அவனும் கஷ்டப்பட்டிருப்பான்னு நினச்சிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சில நேரத்தில் கேட்டால் கொஞ்சம் மனசங்கடப்படுற மாதிரி கேட்டாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி குணம் இருக்கும். அதே மாதிரி ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவோம். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு பஸ்ஸில் போகிறோம், எல்லார்ட்டையும் வந்தாலும் வந்து எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க கண்டக்டர். அந்த குருசனி இருக்கவன்ட்ட வந்து பார்க்குறப்ப, சார் இவனுக்கு இப்படி தான் சார் எதாச்சும் செஞ்சுட்டே இருப்பானுங்க சார் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட மட்டும் கொஞ்சம் அட்டாச். அப்போ குருசனிங்கிறது ஃபேஸ் வேல்யூ. குருசனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கும் எல்லாருக்கும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு குருசனி இருக்குன்னா நீங்கள் எங்கே போனாலும் உங்கள்கிட்ட பழகுன மாதிரியே பேசுவாங்க.
இல்ல சொல்லுவாங்களா அவங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா?
ஆமாம் சொல்லுவாங்க, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே சார்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி மேடம்னு சொல்லுவாங்க. அது காரணம் குருசனி ஜாதகத்தில் இருக்கும். நம்மளுக்கு தகுதி இல்லாத விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்போ ஒரு பேங்க்குக்கு போகிறோம், இல்லைனா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோம். படித்தவன் பெரிய ஆள்லாம் நிப்பாட்டி வச்சுருப்பான். நம்ம போனே சார் உட்காருங்க சார் அப்படின்வாங்க. அந்த அந்த வேல்யூ கிடைக்கும். ஒரு ஸ்டேஷனில் போகிறோம், பேசுகிறதுக்கு போகிறோம், ஆப்போசிட் பார்ட்டி நின்றுக்கிட்டு இருப்பான். நம்ம போனோடனே சார் உட்காருங்க சார், நீங்கள் நிற்கிறீங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்லுவோம். அப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு அந்த இடத்துல தகுதியே இல்லாத போது கூட அந்த இடத்துல மரியாதை கிடைக்கிறதான் குரு சனி ஜாதகத்தில் இருந்தால் கிடைக்கும். அப்போ இது நிறைவு தானே. எல்லா இடத்துலையும் போனால் கொஞ்சம் கொஞ்சம் கெத்தாக வாழ்ந்துடுறது, நம்மளுடைய படிப்பு நம்மளுடைய திறமைக்கு தகுந்த அதிகமான மதிப்புகளை கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். ஓரளவுக்கு கிடைச்சதை வச்சு குடும்பம் நடத்தக்கூடிய, இருக்கிறதுல நிறைவடையக்கூடிய அமைப்பு வந்து குருவும் சனியும் சேர்ந்திருப்பது. இது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறாங்க.
என்ன யோகம்?
தர்ம கர்மா கர்மம், தர்மம்னா 9, கர்மம்னா 10. அப்போ 9 10 மேச லக்கணத்துக்கு, மேச காலபுருஷத்துக்கு 9 10க்கு அதிபதி வந்து குருவும் சனியும். இவங்க ரெண்டு பேரும் சேர்றப்ப தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறாங்க. அவங்களே பிரம்மகத்தி தோஷம்னு சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் குரு என்பது ஜாதகர், சனி என்பது அவனுடைய கர்மா. அவனுடைய கர்மாவும் அவனுடைய ஜாதகனுடைய சிந்தனையும் ஒன்றாவே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹாப்பியாக தானே இருக்கலாம். கர்மாவுக்கு ஏன் ஆப்போசிட்டாக ஓடுறான்னா அவன் தான் மாட்டிக்குவான். கர்மாங்கிறதுனாலே நீங்கள் உடனே பூஜையெல்லாம் போடாதீங்க. ஒரு மனிதன் பிறந்து இந்த இடத்துல என்ன அனுபவிக்க போகிறான்ற அந்த சப்ஜெக்ட் பேர் தான் கர்மா. அதுவும் அவனுடைய சிந்தனையும் ஒன்றாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து இப்போ ஒரு ஊருக்கு போகிறேன், அந்த ஊருக்கு போகிறப்ப நான் பிடிச்சி போகிறேன் அப்படிங்கிறப்ப நான் என்ஜாய் பண்ணிட்டு வருவேன். அந்த ஊருக்கு போகிறப்ப சண்டை போட்டு போகிறேன்னா என்ன ஆகும்? என்ஜாய்மெண்ட்டே இருக்கா. இப்போ மக்கள், பெரும்பாலான மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா தன்னுடைய நிலையை கண்டனம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ குரு சனி இணைவு தான் வந்து பெஸ்ட் இணைவு என்னை பொறுத்தளவுக்கு ஜோசி. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் குரு சனி இருந்தாலே ஒரு பிச்சைக்காரர்களாக இருந்தால் பிச்சைக்கார சங்கத்தினுடைய தலைவர் ஆயிடுவார்.
இவ்வளோ நல்ல ஒரு இணைவை ஏன் சார் இந்த தோஷமா பாக்குறாங்க?
இல்லை தோஷம் இல்லைங்க. அந்த பிரம்மகத்தி தோஷம்னா என்ன அர்த்தம்னா, பொதுவாகவே அசுரர்களை வதம் செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் அந்த தோஷம் வருது. இப்போ இறைவன்கள் எல்லாத்துக்கும், இறை அவதாரங்கள் எல்லாத்துக்குமே அந்த தோஷம் இருக்குது. ஏன்னா அவங்க எல்லாருமே
ஆனா இது இப்ப என்ன சொல்றேன்னா, இப்ப இறைவனுக்கு யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ அவங்கள பூஜை பண்றவங்கள கூட நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு தோஷம் வந்துரும்ல.
அப்படிலாம் இல்லை. அது ஓகே. இப்போ பிரம்மகத்தி தோஷம் மாதிரி அது என்னன்னா ஒரு அசுரரை வென்றவர்கள் அப்படின்ற மாதிரி அர்த்தமே தவிர, அப்போ குருசனி சேர்ந்தவர்கள் தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு அசுரர்களை வென்றவர்கள் நினச்சிக்க வேண்டியதான். ஏதாச்சும் ஒரு பேர் வச்சுக்க வேண்டியது. ஆனால் குருசனி வந்து ஹாப்பியாக இருக்கும். அப்போ குருசனி என்பது கொஞ்சம் ஹாப்பினஸை கொடுக்கும், நிறைவை கொடுக்கும். அந்த அளவில் குருசனி சந்தோஷம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வேறு கிரக இணைவுகள்லாம் ஏதாச்சும் ஒரு குழப்பத்தை கொடுக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
ஸோ இது ரெண்டும் ஒரு நல்ல இணைவா இருக்கும். ஓகே, இது தெரியாம நிறைய பேர் இது ஒரு தோஷம் ஜாதகத்திலே அதனால பாதிப்பெல்லாம் வரும்னு சொல்றாங்க.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஆமாம், அப்படிலாம்
அது அப்படியா சார் இந்த காம்பினேஷன் வர்றதுனால?
ஒன்றுமே வராதுங்க. அப்படிலாம் வராது வராது வராது. குருசனின்னா ஒரே ஒரு பாதிப்பு, சிறு வயதிலேயே பொறுப்பெடுக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு பையன் வந்து ஒரு 23 வயசுலேயே வேலை பார்க்குறான். நான் சொல்கிறது எங்களுடைய வயசில் ஒரு 17 வயசில் வேலைக்கு வந்துடுவாங்க. திருப்பூர் ஓடி போயிடுவாங்க அந்த டயத்தில். இல்லைன்னா சென்னைக்கு ஓடியாந்துருவாங்க. இல்லைன்னா பெங்களூரு, சென்னை, வெத்தலை, இங்கே பாம்பேக்குமே ஓடி போயிடுவாங்க 16 வயசு 17 வயசுலலாம். அவங்களாம் குரு சனி இணைவு இருக்கும். இப்போ ஒரு 22 23 வயசில் வேலைக்கு போகிறாங்க இல்லைங்களா? காலேஜ் படிக்கிறப்ப செகண்ட் இயர்ல ஐடியில் ஜாப் வருவாங்க. இந்த மாதிரி ஆளோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குரு சனி இணைவு இருக்கும். 20 வருஷத்துக்கு பிறக்க ஒரு வாரம் பிறக்கக்கூடிய 80ல் பிறக்கிறவங்க, 60ல் பிறக்கிறவங்க, 2000ல் பிறக்கிறவங்க, 2020ல் பிறக்கிறவங்க எல்லாத்துக்கும் குரு சனி ஒரே கட்டத்திலே இருக்கும்.
இவங்கெல்லாம் சக்ஸஸ் ஆனால் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த 20 வருஷத்துக்கு ஒரு தடவை பிறக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ 80ல் பிறந்திருக்காருன்னு வைங்களேன் ஒருத்தர், ஏன்னா 2000ல் ஒருத்தர் பிறந்திருக்காரு. அப்போ 2000ல் பிறந்து அவருக்கு கரெக்டாக 22 வயசு எப்போ வரும் அப்படின்னா 2022 வருமா? அப்போ 2000ல் பிறந்தவனுக்கு குரு சனி இணைவு இருந்தால் அவன் கரெக்டாக 22 வருஷம் வரும்போது சமூகமே மாறும். ஏன்னா இவனுக்கு வேலை கொடுக்கணும்ல. அப்போ பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் உருவாகும். இவன் பூரா கூட்டம் கூட்டமாக போய் வேலைக்கு சேருவானுங்க. அந்த அந்த டீமில் பிறந்தவன்லாம். மீதி டயத்தில் பிறந்தவங்களாம் 29 வயசுல தான் வேலை கிடைக்கும். இவனுக்கு மட்டும் 22 வயசில் வேலை கிடைச்சிடும். அதனால வந்து இந்த மாதிரி சமூக மாற்றங்களை இந்த குரு சனியை வச்சு புரிஞ்சுக்கலாம். அப்போ பெரிய பெரிய தொழில் புரட்சிகள்லாம் நடக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கலாம். அப்போ என்னன்னா ஒரு விஷயத்தை சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா அதை வச்சு அப்படியே லூப் எடுத்து எதை வேணாலும் நம்ம அனுமானிக்கலாம்.
ஓகே, அப்ப நீங்க பொதுவாகவே இந்த பெயர்கள் வச்சு பலன்கள் சொல்வீங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த சேர்க்கை இருக்கவங்க என்ன மாதிரி பேர்?
இல்லை, அதுக்கு இன்னும் நிறைய குருவனுடைய பேருங்கிறது அந்த தங்கம், பாரு, யுகம், யுவ, அகிலம், லோகா அப்படின்ற பேர்கள். அப்புறமா வந்து சனியினுடைய பேர் சாந்தி, ஈஸ்வரி, வனஜா, கிரிஜா, மணி, மணிகண்டன், சுப்பிரமணி இந்த மாதிரி பேர். அப்புறம் மீனாட்சி, காமாட்சி, சரவணன் இந்த மாதிரி பேர்லாம் அந்த கிரகத்துக்குள்ளே வருது. இது ஏதாச்சும் ஒரு குடும்பத்துலேருந்து அந்த பேர்கள் வந்துடும். மேக்ஸிமம் இது வந்து என்னென்னா ஒரு 2 வருஷம் பிறக்கிறவங்களுக்கு ஒன்றாவே இருக்கும். இப்போ ஒரு வருஷம் பிறக்கிறவங்க இந்த குரு சனி ஒன்றாவே இருக்கும்.
அது எப்படி சார் ஒரு வருஷம்?
ஆமாம், இப்போ குரு சனி ஒரு வருஷம் ஒன்றாவே இருக்கும்.
ஓகே.
அப்போ அந்த வருஷம் பிறக்கிறவங்க எல்லாத்துக்குமே பேர்கள் நிறைய பேர் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா? இருந்தாலும் அந்த குடும்பத்தில் அந்த பேர்கள் இருக்கும். அவங்களுடைய குணம் பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு நிறைவான குடும்பம். அதனால தான் 80ல் பிறந்தவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். 2000ல் பிறந்தவனுக்குலாம் ஒரு கேரக்டர் இருக்கும். ஓகேங்களா? அப்போ அடுத்து ஒரு 2020ல் பிறந்தவன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கேரக்டராக இருப்பான். ஒரு மாதிரி அட பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தெனாவட்டான கேரக்டருங்க. தெனாவட்டாக எவன்லாம் இருக்கானா அவன் ஹாப்பியாக இருப்பான். எதை பற்றியும் கேர் எடுக்கிறது இல்லைங்க. இப்போ ஒரு கொடைக்கானலுக்கு போகிறோம், எல்லா பேரும் என்னமோ பார்த்துட்டு இருப்பான், இவன் ஜாலியாக இருப்பான், அவ்வளோதான். நான் அவனுக்கு பற்றி கவலை இருக்காது. அதே மாதிரி கொடைக்கானல் விட்டு வந்ததுக்கப்புறமா கொடைக்கானல் என்ன இருக்குன்னா யோசிக்க மாட்டான். அவன் அப்பயும் அங்கேயே சந்தோஷம் முடிச்சுட்டு வந்துடுவான். இவங்க தான் வந்ததுக்கப்புறம் யோசிப்பாங்கன்ற மாதிரி இவங்க எப்பயுமே ரியலாக கரண்ட்டாகவே இருப்பாங்க இந்த குரு சனி சேர்ந்தவங்கன்றதுனால இது ஒரு ஹாப்பியான ஒரு இணைவு தான் எடுத்துக்கிறேன்.
ஓகே, அதே மாதிரி இந்த முகத்துல இருக்கக்கூடிய தழும்பு, வெட்டு அதெல்லாம் கூட இந்த சேர்க்கையில ஏதாவது காட்டுமா?
ஆஹா, இந்த குரு சனிக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை.
ஆமாம், கால் குரு எல்லாம் கீழே வந்துடுது. காலில் அரிப்பு, காலில் அடிபடுறது, காலில் நமைச்சல் இருக்கிறதுலாம் அது வந்துடும். இது வந்து சில காலுக்கு கீழே இருக்கிறதா மேக்ஸிமம் குரு சனிக்கு வருதுங்க. குருவில் வந்து முகத்தில் வந்து இந்த சில சில உறுப்புகள், உதடுகளில் சில இடங்கள் மட்டும் குரு இருக்கிறத விட சனி முகத்தில் எங்கேயுமே இல்லை. ஆனால் அதை புரிஞ்சுக்கிறது கஷ்டம்.
ஓகே, ஸோ இவ்வளோ நாள் வந்து எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு விஷயம், நிறைய பேர் பிரம்மகத்தி தோஷம்னு பயப்படுவாங்க, அது ரொம்ப நல்ல இணைவு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.